பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை நமக்கு ஆண்டவர் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தை அது சங்கீதம் அதிகாரம் 29வது அதிகாரத்திலே கடைசி வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் பெலன் தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த பெலன் நமக்கு தந்துவிட்டு நமக்கு அதோடு நம்மளை ஆண்டவர் விட்டு விடுவது இல்ல, சமாதானம் தந்து உலக மனிதர்கள் எவரும் தரக்கூற முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தான் அந்த சமாதானம். யாராலையும் தர முடியாதுங்க. அந்த சமாதானத்தை நமக்கு தந்து பின்பு நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். பலன் தருகிறார், சமாதானம் அருளி நம்மை ஆசீர்வதிக்கின்ற தேவனாய் இருக்கிறார். இந்த புதிய ஆண்டிலேயும் கூட பலன் நமக்கு குறைஞ்சிருக்கலாம், சோர்வடைந்திருக்கலாம் என்று சொன்னால் வேதனைகளோடு நீங்க கடந்து போய் கொண்டிருக்கலாம். தேவன் அந்த வேதனைகள், சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள் எல்லாவற்றையும் மாற்றி உங்களுக்கு பலன் தந்து அதோடு மாத்திரமல்லாமல் சமாதானம் அருளி உங்களை ஆசீர்வதிக்கின்ற தேவனாயிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்தக்கூடிய அந்த ஆண்டவருடைய வார்த்தையும் அதுதான், சமாதானம் அருளி உங்களை ஆசீர்வதிப்பேன். கர்த்தர் உங்களை எல்லாருக்கும் சமாதானத்தை தந்து உங்களை ஆசீர்வதித்து காத்துக் கொள்வாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே, ஏசப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு பலன் தந்து சமாதானம் அருளி எங்களை ஆசீர்வதிக்கின்ற தேவனே, ஆமாண்டவரே, உம்மை நாங்கள் நம்பாம போய்விட்டோம் ஐயா. எத்தனையோ நாங்கள் ஆண்டவரே, நாங்கள் உம்மை மறந்து போனோம், உம்மை விட்டு விலகி போனோம், உம்மை விட்டு பின்வாங்கி போனோம். தயவா எங்களை மன்னிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உம்மை விடாமல் பிடித்துக் கொண்டு கடைசி வரைக்கும் நிலைத்திருக்கக்கூடிய பிள்ளைகளாக எங்களை மாற்றி வரும்படியாக ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, பின்வாங்கி போகக்கூடிய சூழ்நிலைகளை சாத்தான் தருகின்ற பொழுது அதை இயேசுவின் ரத்தத்தினாலே உடைத்து நாங்கள் மறுபடியும் உம்மை பிடித்துக் கொண்டு எப்பொழுதும் உம்மை பிடித்துக் கொண்டு ஓட தேவன் எங்களுக்கு பலனளிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். முழுதுமாக எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்புக் கொடுக்கிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.